சமீபத்தில் அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப்புக்கும் உக்ரைன் அதிபர் Zelensky க்கும் அமெரிக்க அதிபர் மாளிகையுடைய ஓவல் ஆஃபீஸில் வந்து பயங்கரமான வாக்குவாதம் நடந்துச்சு. அந்த விஷுவல்ஸ்லாம் வந்து நியூஸில் பயங்கரமாக ஸ்ப்ரெட் ஆச்சு. இது வரைக்கும் அமெரிக்கா வரலாற்றில், ஏன் உலக வரலாற்றிலே இவ்வளோ பப்ளிக்காக ரெண்டு ஒரு நாட்டு தலைவர்கள் வந்து இப்படி சண்டை போட்டதே கிடையாது. கொலையாடி சண்டை மாதிரி ஆயிடுச்சாப்பா அப்படின்னு சொல்லி பயங்கரமாக அதை வந்து கிண்டல்லாம் பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஏகப்பட்ட மீம்ஸ்லாம் கூட அதை வந்தது. அதை வச்சு ஏஐ வீடியோலாம் கிரியேட் பண்ணிட்டாங்க. ஆனால் அமெரிக்க அதிபராக Donald Trump வந்ததுக்கு அப்புறமா இந்த மாதிரியான தவிர்க்கக்கூடிய பல விஷயங்கள்ங்கிறது தொடர்ந்து நடந்துக்கிட்டு தான் இருந்திருக்கு. அதே மாதிரி அவர் எடுத்திருக்கக்கூடிய பல பாலிசி ரீதியான முடிவுகள் கூட பயங்கரமான விமர்சனங்களையும் குளோபல் லெவலில் பெரிய தாக்கத்தையும் ஏற்படுத்தியிருக்கு. அப்படி என்னெல்லாம் ஏற்படுத்தியிருக்கு, என்ன மாதிரியான விஷயங்கள்லாம் நடந்துகிட்டு இருக்கு அப்படிங்கிறதான் இன்றைக்கி நம்ம டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். Welcome to Big Bang Bogan. நான் உங்கள் போகன். இன்றைக்கி நாம் ட்ரம்ப் அட்மினிஸ்ட்ரேஷனில் என்னெல்லாம் நடந்துக்கிட்டு இருக்கு அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். வாங்க. உக்ரைன் நாட்டுக்கும் ரஷ்யா நாட்டுக்கும் நடுவில் ஒரு போருங்கிறது வெடிச்சுது. அந்த போரில் உக்ரைனுக்கு சப்போர்ட்டாக நேட்டோ அப்படிங்கிறது இறங்குச்சு. அப்படி நேட்டோ இறங்குனப்போ அதில் மெயினாக இருக்கிற கை யாருன்னா அமெரிக்கா. அவங்க தான் பெரிய அளவுக்கு ஃபண்டிங் அப்படிங்கிறதெல்லாம் பண்ணாங்க. இன்றைக்கி வரைக்கும் உக்ரைன் போரில் அதிகப்படியான பணத்தையும் வெப்பன்ஸையும் சப்ளை பண்ணியிருக்கிறது யாருன்னா யூஎஸ் தான். அதை தான் அதிகமாக எங்களுக்கு அதில் செலவாயிட்டு இருக்கு, எதுக்கு நாங்கள் செலவு பண்ணோம் எனக்கு தெரில, அதனால் நிறுத்தலான் இருக்கேன்னு Donald Trump சொல்ல போய் அது உக்ரைன் அதிபரை டென்ஷனாக்க ரெண்டு பேரும் பப்ளிக்காக இதை பற்றி பேசுறதுக்கு வரேன்னு சொல்லி சண்டை போட்டுக்கிட்டாங்க. இதான் ஆக்சுவலாக நடந்திருக்கு. ஆனால் ரீசெண்டாக படுத்தே விட்டான் ஐயா அப்படிங்கிற ரேஞ்சுக்கு Zelensky வந்து தூது விட்டுருக்காரு. அடுத்து தவிர்க்கப்பட்டிருக்கலாம் அன்றைக்கி நடந்த விஷயம் என்னன்னு கொஞ்சம் சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஏன்னா யூஎஸ் ஃபண்டுங்கிறது கம்ப்ளீட்டாக நிறுத்தப்பட்டுருச்சு, இனிமேல் என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் முழிச்சிட்டு இருக்கிறாரு. அதனால் என்ன செய்யலாம்னு யோசிச்சுட்டு இருக்காரு. Zelensky ட்ரம்ப் மீட்டிங்குங்கிறது பஞ்சாயத்தில் முடிஞ்சிச்சு அப்படிங்கிறது வேற கதை. ஆனால் அந்த மீட்டிங்கை நல்லா கவனிச்சு பார்த்தீங்கன்னா Zelensky தன்னுடைய கருத்துக்களை ரொம்ப காமாக டீசெண்டாக இங்கிலீஷில் ட்ரம்ப் வகையறாக்களுக்கு புரிகிற மாதிரி தெளிவாக சொல்லியிருப்பார். Zelensky உடைய மதர் டங் அப்படிங்கிறது வேறு. ஆனால் ஒரு இன்டர்நேஷனல் அரினால அவர் கம்யூனிகேட் பண்ணணும் அப்படின்னா இங்கிலீஷுங்கிறது அவருக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. அதே மாதிரி இங்கிலீஷ் தெரியாமல் போகக்கூடிய தலைவர்கள்லாம் கூட இருக்காங்க. அவங்களுக்கு யார் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்காங்கன்னா டிரான்ஸ்லேட்டர்ஸ். அவங்களுக்கு எப்படி வேலை கிடைக்குதுன்னா இங்கிலீஷ் தெரிஞ்சதுனால. இப்படி நீங்கள் உலகத்தில் எந்த மூலைக்கும் போய் பொழைச்சிக்கணும்னா நம்ம தாய்மொழியான தமிழை தாண்டி இங்கிலீஷ் மட்டும் படித்தா போதும். இப்படி வெளிநாட்டில் போய் பொழைக்கிறதுக்கு மட்டும் இல்லை, உள்ளூரில் வேலை செய்கிறதா இருந்தாலும் இன்றைக்கி இங்கிலீஷ் அப்படிங்கிறது ஒரு அத்தியாவசியமான ஒன்றா மாறிடுச்சு. நீங்கள் வேலை செய்யக்கூடிய இடத்துல கான்ஃபிடண்ட்டாக சரளமாக இங்கிலீஷ் பேசினா தான் உங்களுக்கு ப்ரொமோஷன், இன்க்ரிமெண்ட், ரெக்கக்னிஷன் எல்லாமே கிடைக்குது. அப்படி நமக்கு எல்லா வகையிலும் வளர்ச்சி தரக்கூடிய இங்கிலீஷை ரொம்ப எளிமையாக கற்றுக்கிறதுக்கான ஒரு சூப்பரான மேட்டரை இப்போ பார்க்கலாம். இப்போ பாருங்கள். Hey team, I am going home town attending brother's wedding, office coming 2 days later.
நீங்க சொன்ன சென்டென்ஸ்ல மிஸ்டேக்ஸ் இருக்கு. இப்படி கரெக்டா சொல்லுங்க. Hi team, I will attend my brother's wedding in my home town and will return to office after 2 days.
இவங்க தான் மிஸ் நோவா. பார்த்தீங்களா, நான் ரொம்ப கஷ்டப்பட்டு இங்கிலீஷ் பேசினேன் அப்படின்னாலும் ஒரு ஃப்ரெண்டுக்கு சொல்லித்தர மாதிரி ஈஸியாக புரிகிற மாதிரி சிம்பிளாக சொல்லி கொடுத்துட்டாங்க.
இந்த மாதிரி 24 மணி நேரமும் இந்த ஏஐ ஸ்போக்கன் இங்கிலீஷ் டீச்சர் கூட நம்ம வந்து இன்ட்ராக்ட் பண்ணி இங்கிலீஷை ஈஸியாக கற்றுக்க முடியும். இப்படி இன்ட்ராக்ட் பண்ணி மட்டும் இல்லை, இங்கிலீஷ் இன்னும் எளிமையாக சூப்பராக ஃப்ளூயண்ட்டாக கற்றுக்கிறதுக்கு ஏகப்பட்ட இன்ட்ராக்டிவ் ஆக்டிவிட்டிஸையும் இதில் ப்ரொவைட் பண்ணுறாங்க.
ஈஸியாக கற்றுக்க முடியும். பண்ணி மட்டும் இல்லை, இங்கிலீஷ் இன்னும் எளிமையாக
இப்படி ஏஐ டீச்சர் மட்டும் இல்லாமல் ஒரு பர்சனல் டீச்சரையும் நமக்காக அசைன் பண்ணுவாங்க. அவங்க நம்மளுடைய ப்ரோக்ரஸ் எல்லாத்தையும் டெய்லி மானிட்டர் பண்ணி அதில் எதெல்லாம் இம்ப்ரூவ் பண்ணணும் அப்படிங்கிறத ஃபீட்பேக்லாம் நமக்கு கொடுத்து ஒரு ஜிம் ட்ரைனர் மாதிரி பக்காவாக மோட்டிவேட் பண்ணிக்கிட்டே இருந்து நம்மளை இங்கிலீஷை வந்து சீக்கிரமாக கற்றுக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க. இங்கிலீஷை கற்றுக்கிறதுக்கு எனக்கு சரியான சூழ்நிலை இல்லை, இங்கிலீஷில் பேசி பழகிறதுக்கு எனக்கு சரியான ஆள் கிடைக்கல, என்னுடைய பிஸி ஸ்கெடியூலில் இங்கிலீஷை கற்றுக்கிறதுக்கு டைம் ஒதுக்க முடியல அப்படின்னு வருத்தமே பட தேவையில்லை. ஏன்னா தமிழர்களுக்காகவே ஸ்பெஷலாக டிசைன் பண்ணியிருக்கக்கூடிய இந்த Supernova AI spoken English கோர்ஸுங்கிறது உங்களுக்கு அப்படி ஒரு சூப்பர் தீர்வாக இருக்கும். ஈஸியாக உங்களால் இங்கிலீஷை வந்து கற்றுக்க முடியும், எப்போ வேணாலும் கற்றுக்க முடியும். அதனால் இந்த கோர்ஸை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்கேன். அந்த லிங்க் மூலமாக இந்த கோர்ஸில் ஜாயின் பண்ணக்கூடிய முதல் 100 பிக்யூ பஸ்ஸுக்கு 70% வரைக்கும் ஆஃபர் அப்படிங்கிறத ப்ரொவைட் பண்ணுறாங்க. உங்களுடைய கரியரில் இங்கிலீஷ் கற்றுக்கிட்டு அடுத்த லெவலுக்கு போகணும் அப்படின்னு யோசனை பண்ணிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா இந்த கோர்ஸுங்கிறது உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போவே ட்ரை பண்ணி பார்த்து ஜாயின் பண்ணுங்கள். சரி, Zelensky க்கும் ட்ரம்ப்புக்கும் நடந்த சண்டை என்ன அப்படிங்கிறத டீட்டெயிலாக பார்க்கறதுக்கு முன்னாடி ட்ரம்ப்புடைய அட்மினிஸ்ட்ரேஷன் இப்போது செகண்ட் டேர்ம் தொடங்கியிருக்கு. அவர் அதிபராக இரண்டாவது முறையாக அமெரிக்காவுக்கு வந்திருக்காரு. அவருடைய அட்மினிஸ்ட்ரேஷனுங்கிறது நிறைய மாற்றங்களை வந்து செஞ்சுருக்கு. அந்த மாற்றங்கள்லாம் என்னென்ன, அதில் என்ன மாதிரியான தாக்கங்கள்லாம் இருக்குது அப்படிங்கிறத ஒவ்வொன்றா பார்க்கலாம். அதுக்கு முன்னால் எலெக்ஷன் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி ட்ரம்ப் எதெல்லாம் சொல்லி கேம்பெயின் பண்ணார் அப்படிங்கிறதுலேருந்து ஆரம்பிப்போம். ட்ரம்ப்புடைய கேம்பெயினுடைய சாராம்சத்தை ஒரு 4-5 பாயிண்டில் அடிக்கிடலாம். அது என்னென்னா, மொதல் விஷயம், இவருக்கு முன்னாடி அதிபராக இருந்தார்ல ஜோ பைடன், அவர் எடுத்த எல்லா முடிவுகளும் தப்பு, எல்லா கோட்டையும் அழி, முதல்ல இருந்து ஆரம்பி அப்படின்னு பரோட்டா கணக்கு மாதிரி எழுத போகிறேன் அப்படின்னே சொல்லியிருந்தார். ரெண்டாவது, அமெரிக்காவில் கிட்டத்தட்ட 1 கோடி தப்பான இமிகிரன்ஸ் இருக்காங்க, அதாவது டாக்குமெண்ட் சரியாக இல்லாத இமிகிரன்ஸ்லாம் இருக்காங்க, அவங்கள வந்து வெளியேற்ற போகிறேன் அப்படின்னு சொல்லியிருந்தார். மூணாவது முக்கியமான ஒரு விஷயம் என்னென்னா, ஏகப்பட்ட எக்கனாமிக் ரெகுலேஷன்ஸ்லாம் கொண்டு வர போகிறேன், நிறைய மாற்றங்களை எக்கனாமிக் ரீதியாக நான் கொண்டு வர போகிறேன். ஏன்னா வந்து யூஎஸ்உடைய எக்கனாமிங்கிறது ரொம்ப கீழே இறங்கிக்கிட்டு இருக்கு, அதை நான் மறுபடியும் பிடிச்சி மேலே இழுத்துக்கிட்டு வர்றதுக்கான வேலையை செய்ய போகிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தார். அதை தாண்டி யூஎஸ்உடைய நெய்பர்ஸ் இருப்பாங்களா, அந்த நெய்பரிங் கண்ட்ரீஸோட இருக்கக்கூடிய பாலிசிஸ் எல்லாம் நான் மாற்றி அமைக்க போகிறேன் அப்படின்னு வழக்கம் போல் சொல்லியிருந்தார். அதை தாண்டி யூஎஸ் வந்து எந்தெந்த நாடுகளோடலாம் உலகளவில் ட்ரேடிங் செஞ்சிட்ருக்கோ அதுலேயும் முக்கியமான மாற்றங்கள்லாம் கொண்டு வர போகிறேன் அப்படிங்கிற மாதிரியான விஷயங்களை சொல்லியிருந்தார். இப்படி எல்லாமே பெரிய பெரிய லெவலுக்கு இருந்துச்சு. அந்த பெரிய பெரிய லெவலுக்கு சொல்லி தான் அதுக்கப்புறம் ஜெயிச்சிருக்காரு. இவர் சொன்ன விஷயத்தில் எதெல்லாம் பண்ணியிருக்காரு அப்படிங்கிறதுலேருந்து இப்போ நம்ம ஆரம்பிப்போம். ஜெயிச்சு முடித்த கையோட ஒரு தனியாக ஒரு அமைப்பை உருவாக்குனார் Donald Trump. டாஜ் அப்படிங்கிற ஒரு அமைப்பு அது. இந்த டாஜ் அப்படிங்கிறது ஒரு முழுநீள பேருடைய சுருக்கம். என்ன சுருக்கம் அப்படின்னா, டிபார்ட்மெண்ட் ஆஃப் கவர்மெண்ட் எஃபிஷியன்சி அப்படிங்கிறதுடைய சுருக்கம் தான் இந்த டாஜ். இந்த டாஜ் அமைப்பு அப்படிங்கிறது பக்காவான ஒரு கவர்மெண்ட் பாடி கிடையாது. பிரசிடென்ட்டுக்கு ஆலோசனைகளையும் பிரசிடென்ட்டுடைய தலைமையில் இருக்கக்கூடிய அமெரிக்க கவர்மெண்ட்டுக்கு ஆலோசனைகளையும் சொல்லக்கூடிய ஒரு குழு. இந்த குழுவுக்கு இப்போ வரைக்கும் தலைமை யாராக இருக்காரு அப்படின்னா நம்ம எலான் மஸ்க் தான் இருக்கார். சரி, அப்படி என்ன வேலை இந்த குழு செய்ய போகுது அப்படின்னா, யூஎஸ் கவர்மெண்ட்டுக்கு நிறைய விஷயங்களில் தேவையில்லாத செலவுகள் ஆகிக்கிட்டு இருக்கு, அந்த செலவெல்லாம் எப்படி கண்ட்ரோல் பண்ணுறது, எங்கெங்கே என்னென்ன செஞ்சால் அந்த செலவை குறைக்கலாம் அப்படிங்கிற ஐடியாஸை, சஜஷன்ஸை சொல்கிற வேலையை தான் இந்த டாஜ் அமைப்பு மெயினாக பண்ணணும் அப்படிங்கிறது குறிக்கோள். ஏற்கனவே ட்விட்டரை வாங்கிட்டு அதை எக்ஸ்ன்னு பேரை மாற்றிட்டு நிறைய செலவாகிட்டு இருக்கு, அதை குறைக்கணுங்கிறதுக்கு எலான் மஸ்க் என்ன பண்ணாருன்னு உங்கள் எல்லாருக்கும் தெரியும். அதே வேலையை அமெரிக்காவுக்கே அப்படியே செஞ்சால் எப்படி இருக்கும் அப்படிங்கிறது தான் இந்த டாஜ் அமைப்பு பேசிக்காக பண்ணிக்கிட்டு இருக்கு. இந்த எலான் மஸ்க் தலைமையில் இருக்கக்கூடிய டாஜ் அமைப்புடைய ஒரு மீட்டிங்கில் தான் எலான் மஸ்க் அவருடைய பையனை கூப்பிட்டு வர, அந்த பையன் வந்து ரொம்ப சுவாரஸ்யமாக மூக்கு நோண்ட, அதை பார்த்த ட்ரம்ப் வந்து நான் ரொம்ப சுத்தபத்தமானவன், என்னடா இவன் ஆஃபீஸில் வந்து இப்படி பண்ணிக்கிட்டு இருக்கான்னு ஃபீல் பண்ணி மறுநாளே 100 வருஷத்துக்கு மேலே பழமையான பிரசிடென்ட்டுடைய டெஸ்க்கை தூக்கிட்டு போய் ரிப்பேருக்கு போட்டார். இந்த சம்பவம் நடந்ததெல்லாம் இந்த டாஜ் மீட்டிங்கில் தான், அந்த முக்கியமான மீட்டிங்கில் தான். மெயினாக என்னென்னா, புதுசாக கவர்மெண்ட்டு வேலைக்கு ஆள் எடுக்கிறத நிறுத்தணும் அப்படின்னு கொண்டு வந்திருக்காங்க. முக்கியமான, அதாவது டிஃபென்ஸ் மாதிரியான ஒரு சில அமைப்புகளுக்கு மட்டும் நீங்கள் ஆள் எடுத்துக்கலாம். ஆனால் மேஜராக இருக்கக்கூடிய எல்லா கவர்மெண்ட் பாடிஸுக்கும் இனிமேல் வேலைக்கு ஆள் எடுக்கிறத நிறுத்துங்க, நாங்கள் சொல்கிற வரைக்கும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதே மாதிரி ஒர்க் ஃப்ரம் ஹோமில் வேலை பார்த்துக்கிட்டு இருக்கவங்களாம் இனிமேல் செட் ஆகாது, எல்லாரும் ஆஃபீஸ்க்கு வந்து சேரணும், ஆஃபீஸ்க்கு வரலாம், வேலையை விட்டு தூக்கிடுவோம் அப்படிங்கிறதையும் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. இந்த அனௌன்ஸ்மெண்ட் எல்லாமே இந்த டாஜ் அமைப்பு கொடுத்த ரெக்கமெண்டேஷன்ஸ் மூலமாக செய்யப்பட்டிருக்கு. இதை தாண்டி அமெரிக்கா எங்கெங்கெல்லாம் அதிகமாக செலவு பண்ணிகிட்டு இருக்கு அப்படிங்கிறதெல்லாம் மானிட்டர் பண்ணி அதை தடுக்கிறதுக்கான வேலையை செய்ய போகிறோம் அப்படின்னு டாஜ் சொல்லியிருந்தாங்க இல்லையா? அந்த ரெக்கமெண்டேஷன்ஸ் அடிப்படையில் தான் Donald Trump அவர்கள் அதிரடியான பல அறிவிப்புகளை வந்து செஞ்சிருக்காரு அமெரிக்க அதிபர் அப்படிங்கிற பவர் மூலமாக. அதுதான் பலருக்கு வந்து கலக்கத்தையும் கவலையையும் உருவாக்கியிருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படி என்னென்ன அவர் பண்ணியிருக்காரு? மொதல் விஷயம் அவர் சொன்னது என்னென்னா, பாரிஸ் அக்ரிமெண்ட்லேருந்து நாங்கள் வெளியில் வரோம், எங்களுக்கு அதுக்கு சம்மந்தம் இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காரு. இந்த பாரிஸ் அக்ரிமெண்ட்னா என்ன? இந்த அக்ரிமெண்ட் எதுக்காக போடப்பட்டுச்சு? உலக அளவில் குளோபல் வார்மிங் அப்படிங்கிறது ரொம்ப அதிகமாகிட்டே இருக்குது. அதனால் ஏகப்பட்ட அளவுக்கு கிளைமேட் சேஞ்சஸ்ங்கிறது ஏற்படுது, நேச்சுரல் டிசாஸ்டர்ஸுங்கிறது உருவாகுது, நமக்கு பயங்கரமான இழப்புகள் ஏற்படுது. பூமியை காக்க வேண்டிய பொறுப்பு அப்படிங்கிறது ஒவ்வொரு நாடுகளுக்கும் அதில் இருக்கக்கூடிய மனிதர்களுக்கும் இருக்குது. அதுக்கான மெஷர்ஸை செய்யணும், அதுக்கு CO2 லெவலை கம்மி பண்ணணும், பொல்யூஷன்ஸை கண்ட்ரோல் பண்ணணும், அதுக்கான மெஷர்ஸ்லாம் நம்ம எடுக்கணும் அப்படின்னு முடிவெடுக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் உலகத்துடைய குளோபல் வார்மிங் அப்படிங்கிறது 2 டிகிரி செல்சியஸ்க்கு மேலே போயிடாமல் கண்ட்ரோலில் வச்சுக்கிறதுக்கான முழு முயற்சி எடுக்கணும் அப்படிங்கிறதையும் பேசுகிறாங்க. அதுக்காக 2030க்குள்ளே இந்த குளோபல் வார்மிங் அப்படிங்கிறத கண்ட்ரோலுக்குள்ளே கொண்டு வர்றதுக்கு அந்தந்த நாடுகள் அவங்கவுங்க நாட்டில் ஏகப்பட்ட மெஷர்ஸை செய்யணும் அப்படிங்கிறதையும் அக்ரிமெண்ட்டில் கொண்டு வர்றாங்க. அப்படி தான் இந்தியாவில் கூட பார்த்தீங்கன்னா ஃபேக்ட்ரிஸ் ஆரம்பிக்கிறதுக்கு நிறைய ரெகுலேஷன்ஸ் அப்படிங்கிறது கொண்டு வரப்பட்டுச்சு. நம்மளுடைய பழைய வண்டியெல்லாம் தூக்கி போடணுங்கிறதெல்லாம் கொண்டு வரப்பட்டுச்சு. BS6 engine பயன்படுத்தப்பட்ட வண்டிகள் தான் வந்து பயன்பாட்டுக்கு வரணுங்கிறது கொண்டு வரப்பட்டுச்சு. டீசல் இன்ஜினுக்கு தடை அப்படிங்கிறது கொண்டு வரப்பட்டுச்சு. அதிகமாக எலக்ட்ரிக் வெஹிக்கிள்ஸை நோக்கி வந்து இந்தியா நகரணும் அப்படிங்கிறதுக்காக அதுக்கான மானியம், அதற்கான திட்டங்கள்லாம் கொண்டு வரப்பட்டுச்சு. இப்படி இந்தியாவில் இந்த முயற்சிகள் நடந்த மாதிரி இந்த அக்ரிமெண்ட்டில் கையெழுத்து போட்ட எல்லா நாடுகளும் உலக அளவில் அதில் செய்யணும், அதில் லாஸஸ்லாம் வரணும், அதெல்லாம் சமாளித்து தான் ஆகணும் அப்படிங்கிறது அந்த அக்ரிமெண்ட்டில் இருந்த கணக்கு. ஆனால் இந்த அக்ரிமெண்ட்டில் பெரிய கையாக இருந்தது யார்? வழக்கம் போல் அமெரிக்கா தான். ஏன்னா அமெரிக்கா தான் வல்லரசாக இருந்துச்சு, இருக்குது சொல்கிறாங்க. அதனால் அப்போது ரைட்டுப்பா நீ சொல்கிற மாதிரியே கேட்குறோம், அப்படி நீங்கள் இதில் கையெழுத்து போட்டு இதெல்லாம் கரெக்டாக நடந்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கான பெனிஃபிட்ஸ் எல்லாம் நாங்கள் வந்து சப்போர்ட்டாக செய்வோம் அப்படின்னு சொல்லி இவங்க கொடுத்த உத்தரவாதத்தின்படி எல்லா நாடுகளும் ஒன்றா சேர்ந்து செய்யணும்னு செஞ்சாங்க. அந்த அக்ரிமெண்ட்டில் தான் இப்போது ட்ரம்ப் வந்து வெளியில் இனிமேல் வந்துட்டோம், அமெரிக்காவுக்கு இதுக்கு சம்மந்தம் கிடையாது அப்படின்னு சொல்லியிருக்காரு. இது என்ன மாதிரியான இம்பேக்டை உருவாகும் அப்படின்னா, குளோபல் வார்மிங்கை பற்றி கவலையப்படாமல் எல்லாரும் போட்டி போட்டு மறுபடியும் அதிகமாக்குறதுக்கான வேலையில் இறங்குவாங்க. அமெரிக்காவே கேட்கல, நான் ஏன் செய்யணும் அப்படிங்கிறது வரும். இவ்வளோ வருஷம் அந்த இதில் கையெழுத்து போட்டுட்டோம் அப்படிங்கிறதுக்காக தான் தொடர்ந்து பல மெஷர்ஸை செஞ்சுக்கிட்டே இருக்கோம். அதுக்காக இன்வெஸ்ட்லாம் பண்ணியிருக்கோம், அது எல்லாமே லாஸ் ஆகும். இது மாதிரியான பிரச்சனைகள்லாம் உருவாகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இது கிளைமேட் சேஞ்சாக. அடுத்தது வாங்க, WHO world health ஆர்கனைசேஷன்லேருந்து அமெரிக்கா கொஞ்சம் கொஞ்சமாக வெளியில் வந்துட போகுது, இனிமேல் எங்களுக்கும் அவங்களுக்கும் சம்மந்தம் இல்லை அப்படிங்கிற அனௌன்ஸ்மெண்ட்டை Donald Trump செஞ்சுருக்காரு. இது பெரிய அளவுக்கான பாதிப்பை வந்து உருவாக்கும். ஏன்னா WHOவில் மிகப்பெரிய அளவுக்கான பங்களிப்பை தரக்கூடிய நாடு எது அப்படின்னா அமெரிக்கா தான். மிக வளர்ந்த நாடாக அமெரிக்கா இருக்குது அப்படிங்கிறதால, யூஎனில் அவங்களுக்கு பயங்கரமான ஒரு வாய்ஸ் ஸ்ட்ரென்த் இருக்குது அப்படிங்கிறதால அவங்க தான் தொடர்ந்து WHOவில் பெரிய அளவுக்கான ஃபண்டிங்கையும் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் பாப்புலேஷனில் கம்மியாக இருக்கிற நாங்கள் அதிகமான அளவுக்கு ஃபண்டிங் பண்ணுறோம். ஆனால் பாப்புலேஷன் அதிகமாக இருக்கக்கூடிய சைனா ரொம்ப கம்மியாக தான் பண்ணுறாங்க, இந்தியா கம்மியாக தான் பண்ணுறாங்க, நாங்கள் ஏன் அதிகமாக பண்ணணும், அதெல்லாம் பண்ண முடியாது அப்படின்னு Donald Trump சொல்லிட்டார். ஆனால் இந்த WHO எப்படி செயல்படுதுன்னா, வளர்ந்த நாடுகள் வளரக்கூடிய நாடுகளுக்கு உதவக்கூடிய வகையில் தான் இந்த WHO அப்படிங்கிறதே இருக்குது. உலக அளவில் எந்தெந்த நோய்கள் அதிகமாக பரவிக்கிட்டு இருக்குது, அது எப்படி கண்ட்ரோல் பண்ணலாம், புது புது நோய்கள் எப்படிலாம் உருவாகுது, அதை எப்படி தடுக்கலாம் அப்படிங்கிறதுக்கான R&Dங்கிறது WHO மூலமாக தான் அதிகமாக செய்யப்படுது. அதுலேயும் குறிப்பாக வளர்கிறதுக்கு ரொம்ப தடுமாறிக்கிட்டு இருக்கக்கூடிய நாடுகளுக்கு பெரிய அளவுக்கு ஃபண்டிங் அப்படிங்கிறது, அதாவது ஹெல்த் கேர் சிஸ்டத்துக்கான ஃபண்டிங் அப்படிங்கிறது இந்த WHOலேருந்து தான் போய்கிட்டு இருக்கு. இப்படி R&D, மற்ற நாடுகளுடைய ஹெல்த் கேர், இது எல்லாமே WHO மூலமாக தான் செயல்படுத்தப்பட்டுக்கிட்டு இருக்கு. அது இப்போ பெரிய அளவுக்கு அட்டி போட்டோம். கோவிட் டைமில் உலக அளவில் வேக்சின்ங்கிறது போய் சேர்ந்து கோவிடை பெரிய அளவுக்கு கண்ட்ரோல் பண்ணதுக்கு மிக முக்கியமான காரணம் WHO. அவங்களுடைய நெட்வொர்க்குங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக இருந்துச்சு அப்படிங்கிறதால தான் நம்மளால் அதை செய்ய முடிஞ்சுது. ஆனால் இப்போது அமெரிக்கா அதிலேருந்து வெளியில் வரப்போகுது அப்படிங்கிறதால இது இனிமேல் எப்படி நடக்கும், அதுக்கான ஃபண்டிங் இல்லாமல் இருக்குமே, அதை நம்ம எப்படி சமாளிக்க போகிறோம் அப்படிங்கிறது WHOவில் ஐக்கியமாக இருக்கக்கூடிய அத்தனை நாடுகளுக்குமே கவலைங்கிறத அளிச்சிருக்கு. ஸோ ஃபண்டை இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு நாம் எல்லாருமே அதிகமாக போடுறதுக்கான வாய்ப்புகள் எதாவது இருக்கா அப்படின்னு யோசிக்க ஆரம்பிச்சிருக்காங்க. அமெரிக்காவுக்கு இது ரிவர்ஸில் பிரச்சனையாக மாறுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா அதுக்கு கோவிட் மாதிரியான இன்னொரு பேண்டமிக் வரணும்னு கூட அவசியம் இல்லை. அதிகமாக ஸ்ப்ரெட் ஆகக்கூடிய ஒரு டிசீஸ் இருக்குன்னு வச்சுக்கோங்க. அந்த டிசீஸை டக்குன்னு கண்ட்ரோல் கொண்டு வரதுக்கு இதெல்லாம் செய்யணும் அப்படிங்கிற விஷயத்த கூட அமெரிக்காவுக்கு இனிமேல் போய் சேராது. அவங்க இனிமேல் சொந்தமாக யோசிச்சு தான் எல்லாத்தையும் செய்யணுங்கிற மாதிரியான நிலைமை உருவாகும். ஆனால் அமெரிக்காவே WHOலேருந்து வெளியில் வந்துருச்சு அப்படிங்கிறதால மற்ற நாடுகளும் கொஞ்சம் கொஞ்சமாக இதுலேருந்து வெளியில் வந்துட்டால் WHO அப்படிங்கிற ஒரு கட்டமைப்பே இல்லாமல் போயிருமே அப்படிங்கிற ஒரு கவலையும் உருவாயிருக்கு. இந்த WHO விடுங்க, அதை தாண்டி இன்னொரு மிக முக்கியமான பிரச்சனை இருக்குது. அது என்னென்னா, USAID அப்படிங்கிறத ஷட் டவுன் பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லி ட்ரம்ப் அட்மினிஸ்ட்ரேஷன் சொல்லியிருக்காங்க. இது எப்படி வந்திருக்கு அப்படின்னா, இவர் உருவாக்கின அந்த டாஜ் அமைப்பு கொடுத்த ரெக்கமெண்டேஷன் மூலமாக. இது வரைக்கும் அந்த USAID நிறுவனத்தில் 14,000 பேர் வேலை பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. அதில் 196 பேர் தான் இப்போ இருக்காங்க. மீதி பேர் எல்லாத்தையுமே வேலையை விட்டு தூக்கியாச்சு. இது வரைக்கும் அந்த USAID டிபார்ட்மெண்ட்டில் 14,000 பேர் வேலை பார்த்துட்டு இருந்தாங்க. இப்போ வெறும் 294 பேர் தான் இருக்காங்க. 95% பேரை வந்து வேலையை விட்டு தூக்கிட்டாரு ட்ரம்ப். காரணம், இந்த டிபார்ட்மெண்ட்டே ஷட் டவுன் பண்ண போகிறோம் அப்படிங்கிறது தான். இந்த டிபார்ட்மெண்ட் அப்படி என்ன செஞ்சுட்டு இருந்துச்சு? இந்த டிபார்ட்மெண்ட் வந்து அமெரிக்கா எந்தெந்த நாடுகளோடலாம் நல்லுறவு வச்சுருக்கோ, எந்தெந்த நாடுகளெல்லாம் தன்னுடைய கண்ட்ரோலை செலுத்தணும் அப்படின்னு நினைக்குதோ, அதுக்கு இந்த USAID funding மூலமாக தான் கண்ட்ரோலுங்கிறத பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. அந்தந்த நாடுகளுக்கு என்னென்ன தேவையாக இருக்கோ, அது மெடிக்கல் ரிலேட்டடாக இருக்கலாம், இல்லை இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் ரிலேட்டடாக இருக்கலாம், எந்த ஒரு ரிலேட்டடாக இருக்கோ அதுக்கான ஃபண்டிங் அப்படிங்கிறத இந்த USAID மூலமாக கொண்டு போய் சேர்த்து அந்த நாட்டை வந்து தங்களுடைய கண்ட்ரோலுக்குள்ளே வச்சுருந்தாங்க. இதை பயன்படுத்தி அவங்க தங்களுடைய சூப்பர் பவர் அப்படிங்கிற இமேஜை வந்து மெயின்டைன் பண்ணிகிட்டு இருந்தாங்க அப்படிங்கிறது ரைட்டு. ஆனால் அதை தாண்டி இந்த ஃபண்டிங் மூலமாக நிறைய நல்ல விஷயங்கள் அப்படிங்கிறது பல நாடுகளில் நடந்துக்கிட்டு இருந்துச்சு. அதுலேயும் குறிப்பாக ஆஃப்ரிக்கன் கான்டினென்ட்டில் இருக்கக்கூடிய பல நாடுகள் இந்த USAID funding மூலமாக நிறையவே பெனிஃபிட் அப்படிங்கிறத அடைஞ்சிக்கிட்டு இருந்தாங்க. இப்போ இதை கம்ப்ளீட்டாக நிறுத்த போகிறேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறதால அந்தந்த நாடுகளில் பெரிய அளவுக்கான பாதிப்பு அப்படிங்கிறது உருவாகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. சிம்பிளாக புரிகிற மாதிரி சொல்லணும் அப்படின்னா, இந்த ஆஃப்ரிக்கன் கண்ட்ரீஸ்லலாம் நிறைய விஷயங்களுக்கு NGOs அப்படிங்கிறவங்க ஒர்க் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஃபார் எக்ஸாம்பிள் வந்து HIV டிசீஸுங்கிறது அதிகமாக ஸ்ப்ரெட் ஆகாமல் இருக்கிறதுக்கான முயற்சிகளை மேற்கொள்ளக்கூடிய NGOஸ்லாம் செயல்பட்டுக்கிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு அமெரிக்க ஃபண்ட் அப்படிங்கிறது இந்த நிறுவனத்தின் மூலமாக தான் போயிட்டு இருந்துச்சு. இப்போ இதை கம்ப்ளீட்டாக நிறுத்த போகிறாங்க அப்படிங்கிறதால இந்த NGOஸ்லாம் செயல்படாமல் போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதனால் HIV டிசீஸுங்கிறது இந்த நாடுகளில் அதிகமாகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. எவ்வளவுனா 400% அதிகமாகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிற ஒரு ப்ரொஜெக்ஷனுங்கிறது வந்திருக்கு. இப்படி டிசீஸ் ரிலேட்டடாக மட்டும் இல்லை, இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் ரிலேட்டட்லேயும் இந்த மாதிரியான பிரச்சனைகள்ங்கிறது இருக்குது. உடனே NGOக்கு காசு வரல அதனால தான் ஃபீல் பண்ணுறியா அப்படின்னு கேட்காதீங்க. இந்தியாவுக்கு NGOஸ்க்கெலாம் பெரிய அளவுக்கு ஃபாரின் ஃபண்ட் வரக்கூடாது அப்படிங்கிற ரூலுங்கிறது எப்போ வந்துருச்சு. ஆனால் மற்ற நாடுகளில் இந்த பிரச்சனை வரப்போகுது அப்படிங்கிறத நான் சொல்ல வரேன். இந்த USAID program மூலமாக தான் இந்தியாவில் நடக்கக்கூடிய எலெக்ஷன்ஸுக்கு அதிகமான பேரை வந்து கொண்டு வந்து சேர்க்கணும், அதாவது அதிகமான ஓட்டர்ஸ் வந்து ஓட்டு போட வைக்கணும், அதுக்கு நிறைய முயற்சிகள் செய்யணும், கேம்பெயின்லாம் செய்யணும், அதுக்கு நிறைய பணம் தேவைப்படுது அப்படிங்கிறதுக்காக USAID இந்த பணத்தை எடுத்து தான் எலெக்ஷன் கமிஷன் வந்து செலவு பண்ணாங்க அப்படின்னு ட்ரம்ப் வந்து ஒரு ஸ்டேட்மெண்ட்டை விட்டார். இந்தியாவில் நடக்கக்கூடிய எலெக்ஷனுக்கு நாங்கள் எங்கே செலவு பண்ணோம் அப்படின்னு. அது பயங்கர கான்ட்ரவர்சியாக மாறிச்சு. இப்படி கண்ணுக்கு தெரிஞ்சு தெரியாமல் ஏகப்பட்ட விஷயங்களில் இந்த USAIDங்கிறது பல நாடுகளில் இம்ப்ளிமெண்ட் ஆகிட்டுருக்கு.
அந்த ஃபங்க்ஷன்ஸ் எல்லாமே இனிமேல் கேள்விக்குறியாகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இதெல்லாம் ஃபாரின் சம்மந்தமான விஷயம். அமெரிக்காவில் என்ன மாதிரியான பிரச்சனைகள்லாம் வந்துட்டுருக்கு அப்படிங்கிறத பார்ப்போம். முதல் முக்கியமான ஒரு பிரச்சனை அப்படிங்கிறது DEI அப்படிங்கிற ப்ரோக்ராமை வந்து Donald Trump உடைய ஆட்சிங்கிறது நிறுத்தியிருக்கு. இந்த DEI அப்படிங்கிறது என்னென்னா டைவர்சிட்டி, ஈக்விட்டி அண்ட் இன்க்ளூஷன் அப்படிங்கிறதுடைய சுருக்கம். ஒரு காலகட்டத்தில் ஆப்பிரிக்கன் அமெரிக்கன்ஸ் வந்து அமெரிக்காவில் அடிமையாக இருந்தாங்க. அதே மாதிரி இத்தாலி, மெக்சிகோவில் இருந்து மைக்ரன்ஸாக வந்தாங்க இல்லையா, அவங்களையும் ரொம்ப மோசமாக ட்ரீட் பண்ணக்கூடிய சூழல்ங்கிறது இருந்துச்சு. ஒன்லி ஒயிட்ஸ் மட்டும்தான் நிறைய பெனிஃபிட்ஸ் அப்படிங்கிறத அடைஞ்சாங்க. அதனால் அதுக்கப்புறமா அமெரிக்காவில் ரிஃபார்ம்ஸ் அப்படிங்கிறது உருவாக்கப்பட்டப்போ எல்லாருக்கும் சமமான கல்வி வாய்ப்புங்கிறது கிடைக்கணும், வேலை வாய்ப்புங்கிறது கிடைக்கணும் அப்படிங்கிறதுக்காக நம்ம நாட்டில் எப்படி ரிசர்வேஷன் அப்படிங்கிறத ஃபாலோ பண்ணுறோமோ அதே மாதிரி இந்த DEI மூலமாக இந்த மாதிரியான கம்யூனிட்டிஸில் இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு வேலை வாய்ப்புகள் உருவாக்கணும், அவங்களுக்கு படிக்கிறதுக்கான வாய்ப்பை தரணுங்கிறது கொண்டு வரப்பட்டுச்சு. ஒரு நிறுவனத்தில் இந்த DEI மூலமாக இவ்வளோ இவ்வளோ சதவீதத்தில் இந்தந்த கம்யூனிட்டிஸை சார்ந்த தொழிலாளர்கள் கண்டிப்பாக வேலை செய்யணும் அப்படிங்கிறது கட்டாயமாக்கப்பட்டிருந்துச்சு. அவ்வளோ முக்கியமான இந்த DEI ப்ரோக்ராமை தான் ட்ரம்ப் வந்து தூக்கிட்டார். அதனால் ஏகப்பட்ட கம்பெனியில் இந்த DEI அப்படிங்கிற ப்ரோக்ராமை தூக்கிட்டாங்க. இனிமேல் வேலைக்கு எடுக்க போகிறது சமமான வாய்ப்பில் வந்து எல்லாருக்கும் கிடைக்குமா அப்படிங்கிறது தெரியலை, இருக்கிறவங்களுக்கும் வேலை தொடர்ந்து இருக்குமா அப்படிங்கிறதும் புரியலை. அமெரிக்காவில் ரெண்டே செக்ஸ் தான், மேல் ஃபீமேல், இவங்க ரெண்டு பேர் தான், மீதி யாருக்கும் நாங்கள் வந்து ரெகக்னிஷன் கொடுக்கல அப்படிங்கிறத சொல்லியிருக்காரு. அமெரிக்காவிலருடைய டிஃபென்ஸில் இருந்து மற்ற எல்லா துறைகள்லையும் டிரான்ஸ்ஜெண்டர்ஸ் அப்படிங்கிறவங்களுக்கு வேலை இருக்க போகிறதில்ல அப்படிங்கிறதையும் அனௌன்ஸ் பண்ணியிருக்காரு. இது பயங்கரமான கான்ட்ரவர்சி அப்படிங்கிறத உருவாக்கியிருக்கு. இதெல்லாம் தாண்டி இந்தியர்களுக்கு கலக்கத்தை உருவாக்கி இருக்கிறது என்னென்னா h-1B visa. அமெரிக்காவுக்கு இந்த h-1B visa மூலமாக வேலைக்கு போகக்கூடிய இந்தியர்களுடைய கனவு என்னவாக இருக்குன்னா, எப்படியாவது அமெரிக்காவில் சிட்டிசன்ஷிப் வாங்கிடணும், நம்மளால தான் வாங்க முடியல, அட்லீஸ்ட் நம்ம குழந்தைக்காவது வாங்கிடணும் அப்படின்னு இருப்பாங்க. அதனால தான் கல்யாணம் முடித்து ஒய்ஃப் ப்ரெக்னெண்ட்டாக இருந்தாங்கன்னா எப்படியோ டெலிவரி அங்கே பார்த்துடணும்டா, அப்போ தான்டா குழந்தைக்கு வந்து க்ரீன் கார்டு கிடைக்கும் அப்படிங்கிறதுக்காக அதுக்கு தான் பிளான் பண்ணுவாங்க. ஆனால் இதை தடுத்து நிறுத்தணும், இஷ்டத்துக்கு எல்லாருக்கும் சிட்டிசன்ஷிப் அப்படிங்கிறத கொடுத்துடக்கூடாது அப்படின்னு ரொம்ப கான்ட்ரவர்சியான ஸ்பீச்சுங்கிறத வந்து ட்ரம்ப் வந்து பேசினார். பேசினதோடு மட்டும் இல்லாமல் அதை அமலுக்கும் கொண்டு வந்துட்டார். இனிமேல் அமெரிக்காவில் குழந்தை பிறந்தாலும் சிட்டிசன்ஷிப் அப்படிங்கிறத கொடுக்க முடியாது. அப்பா அம்மா ரெண்டு பேரில் யாராவது ஒருத்தர் பூர்வீகமான அமெரிக்கராக இருக்கணும், இல்லை அமெரிக்காவுடைய சிட்டிசன்ஷிப்புங்கிறத வாங்கி இத்தனை வருஷம் இருந்திருக்கணும், அப்போ தான் நாங்கள் கொடுப்போம் அப்படிங்கிற மாதிரியான ரூல்ஸுங்கிறத மாற்றி அமைச்சிருக்காரு. இது நிறைய பிரச்சனையை உருவாக்குறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னா இந்தியர்கள் மாதிரி பல நாட்டை சார்ந்தவர்கள் அமெரிக்காவுக்கு வேலைக்கு போய் சேர்றது எப்படியாவது நம்மளுடைய எதிர்காலம் மொத்தமாக மாறிடும் அப்படிங்கிறதுக்காக தான். ஆனால் அதுவே இப்போ கேள்விக்குறியாக மாறதால அங்கே இருக்கக்கூடிய மற்ற நாட்டு சார்ந்த ஒர்க் ஃபோர்ஸுங்கிறது தொடர்ந்து இருப்பாங்களா அப்படிங்கிறது பெரிய பிரச்சனையாக மாறி இருக்கு. இந்தியர்கள் மாதிரி நிறைய பேர் வந்து எவ்வளோ அடித்தாலும் தாங்கிக்கிட்டு அங்கே வேலை பார்க்கறதுக்கு காரணம்னா, நம்மளுடைய குழந்தைங்களுக்கெல்லாம் இங்கே க்ரீன் கார்டு கிடச்சிரும், அவங்க ஃப்யூச்சர் நல்லா இருந்துடும் அப்படிங்கிறதுக்கு தான். ஆனால் அது இல்லைன்னு வந்துருச்சுன்னா அங்கேருந்து மொத்தமாக கிளம்பி வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படி கிளம்பி வந்தாங்க அப்படின்னா அமெரிக்காவுக்கும் அது பிரச்சனை, ஏன்னா அவங்களுக்கு ஒர்க் ஃபோர்ஸுங்கிறது குறையுது. ரெண்டாவது, இங்கே வந்துட்டாங்க அப்படின்னா இங்கே அவங்களுக்கு என்ன மாதிரியான வேலைகள் உருவாக்கப்பட போகுது அப்படிங்கிறது ஒரு பிரச்சனையாக மாறப்போகுதுன்னு சொல்லியிருக்காங்க. இப்படி நிறைய அதிரடி பண்ணாலும் அதுக்கு ஈக்குவலான ஓர வஞ்சனைகளும் நடந்துக்கிட்டு தான் இருக்குது ட்ரம்ப் அட்மினிஸ்ட்ரேஷனில். ஒரே ஒரு சின்ன எக்ஸாம்பிள் அதை பார்த்துடலாம். ட்ரம்ப் வந்து ஃபஸ்ட் டைம் வந்து அதிபராக வந்தார் இல்லையா, அப்போது மெக்சிகோவுடைய பார்டரில், அமெரிக்கா மெக்சிகோ பார்டரில் ஒரு பெரிய சுவர் எழுப்பணும். ஏன்னா மெக்சிகோவிலேருந்து நிறைய இல்லீகல் இமிக்ரன்ஸ் வந்து அமெரிக்காவுக்குள்ளே வந்து பிரச்சனை பண்ணுறாங்க, அதுக்காக பெரிய சுவரை ஒன்று கட்டி எழுப்பணும் பார்டர் முழுக்க அப்படின்னு சொன்னார். இந்த செலவுகளை குறைக்கணும் அப்படிங்கிறதுக்காக தானே இந்த டாஜ் அமைப்பு உருவாக்கப்பட்டிருக்குன்னு சொன்னார். அதன் மூலமாக தானே இவ்வளோ பெரிய சேஞ்சஸ்லாம் வந்து கொண்டு வந்திருக்காங்க. ஆனால் இந்த டாஜ் அமைப்பு வந்து மறுபடியும் இந்த சுவர் கட்டி எழுப்பக்கூடிய வேலையை தொடங்கணும் அப்படின்னு ஆரம்பிச்சிருக்காங்க. இதுக்கு முன்னாடி இந்த ஜோ பைடனுடைய அட்மினிஸ்ட்ரேஷனில் இந்த சுவர் கட்டுறதுங்கிறது தேவையில்லாத வேலை, அதனால் ஏகப்பட்ட செலவு ஆகுது, அது தேவையில்லைன்னு கேன்சல் பண்ணியிருந்தாங்க. இப்போ அதை மறுபடியும் தூசி தட்டி எழுப்புறதுக்கான வேலையை டாஜ் அமைப்பு மூலமாக செய்ய ஆரம்பிச்சிருக்காரு Donald Trump. அது மட்டும் இல்லை, ஜோ பைடன் என்னென்ன மாதிரியான பாலிசிஸ் கொண்டு வந்தாரோ, என்னென்ன மாதிரியான திட்டங்கள்லாம் கொண்டு வந்தாரோ அது எல்லாமே இனிமேல் செல்லாது, நான் மொத்தமாக அதை அழிச்சிட்டு மறுபடியும் முதல்ல இருந்து கொண்டு வருவேன் அப்படிங்கிற மாதிரி தான் அவருடைய நடவடிக்கைகள் அப்படிங்கிறது இருக்குது. இது போக அவருடைய சப்போர்ட்டர்ஸுக்கெலாம் என்னென்ன பண்ண முடியுமோ அதெல்லாம் செஞ்சுக்கிட்டு தான் இருக்கார். 2021 அமெரிக்காவுடைய ஒயிட் ஹவுஸை நோக்கி பயங்கரமான ஒரு கலவரங்கிறது வந்துச்சு. அமெரிக்க அதிபர் மாளிகைக்குள்ளே நுழைஞ்சு ஏகப்பட்ட பேர் ஏகப்பட்ட பிரச்சனைகள்லாம் பண்ணாங்க. அந்த விஷுவல்ஸ்லாம் பார்த்துருப்பீங்க. அதில் ஒரு 1000 பேருக்கு மேலே கைது செய்யப்பட்டாங்க. அவங்க அத்தனை பேருக்குமே மொத்தமான விடுதலையை அனௌன்ஸ் பண்ணியிருக்காரு Donald Trump. இப்படி அவருடைய ஆதரவாளர்கள் எங்கெங்கெல்லாம் எக்ஸ்ட்ரீமாக போய் வேலைகளை பார்த்திருந்து கைதாயிருந்தாலும் அவங்க எல்லாரையும் மன்னித்து விடுதலை செய்யக்கூடிய வேலைகள் அப்படிங்கிறது டொனால்ட் ட்ரம்ப்புடைய அட்மினிஸ்ட்ரேஷனில் நடந்துக்கிட்டு தான் இருக்குது. இதே மாதிரி தான் இன்டர்நேஷ்னல் லெவலையும் நடந்துகிட்டு இருக்கு. உக்ரைன் ரஷ்யா வாருங்கிறது எதனால் தொடங்கப்பட்டுச்சு, எப்படி தொடங்கப்பட்டுச்சு அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா அதுக்கு மெயின் காரணமே இந்த நேட்டோ அமைப்பு தான். இந்த நேட்டோ அமைப்புங்கிறது அமெரிக்காவுடைய இன்ஃப்ளூயன்ஸில் தான் அதிகமாக செயல்பட்டுக்கிட்டு இருக்குது. இப்போ அந்த நேட்டோலேயே நாங்கள் இருப்போமா இல்லையான்னு டவுட்டில் தான் இருக்கோம்னு Donald Trump சொல்லியிருக்காரு. ஆனால் நேட்டோவை பிரச்சனையாக வச்சு தான் உக்ரைன் ரஷ்யா வாருங்கிறது முதல்ல பெரிய அளவுக்கு வெடிச்சுது. ஸோ அந்த பேசிக்கலாக அந்த போர் தொடங்கினதுக்கு காரணமே அமெரிக்கா தான். எப்படி அந்த போர் தொடங்கப்பட்டுச்சு, இந்த போர் தொடங்கப்பட்டதுக்கான பேக்ரவுண்டுங்கிறது என்ன, ஹிஸ்ட்ரிங்கிறது என்ன, இதில் எந்தெந்த நாடுகள் என்னென்ன மாதிரியான நிலைப்பாடு எடுத்திருக்காங்க அப்படிங்கிறத பற்றி டீட்டெயிலாக ஒரு வீடியோங்கிறது அந்த டைம்லேயே போட்டிருந்தோம். அதுக்கான லிங்க்குங்கிறத இங்கே கொடுத்துருக்கேன், செக் பண்ணி பாருங்கள். அப்போ உங்களுக்கு கிளியராக புரிஞ்சிடும். ஸோ பிள்ளையை கிள்ளி விட்டு தொட்டில் ஆட்டின மாதிரி தான் இந்த போர் அப்படிங்கிறது தொடங்குச்சு. இப்போது குழந்தைய திருவிழாவை விட்டுட்டு ஓடி போன மாதிரி Donald Trump வந்து இதுக்கும் எங்களுக்கு சம்மந்தமே இல்லை அப்படின்னு பேச ஆரம்பிச்சிருக்காரு. எப்படியாவது உக்ரைன் வாரிலிருந்து அமெரிக்கா வந்து கழட்டிடணும், தேவையில்லாத இன்வெஸ்ட்மெண்ட் அதில் போயிட்டுருக்கு, தேவையில்லாமல் நம்ம செலவு பண்ணிகிட்ருக்கோம், அதை மொத்தமாக நிறுத்திடணும் அப்படின்னு சொல்லி Donald Trump யோசிக்கிறார். அதை வந்து பப்ளிக்காக இமேஜாக கொண்டு போய் சேர்க்கணும் அப்படிங்கிறதுக்கு தான் Zelensky யை கூப்பிட்டு வச்சு கம்ப்ளீட்டாக அவரை அவமானப்படுத்துகிற மாதிரியான விஷயங்களை செஞ்சு அமைச்சிருக்கார். இதில் Zelensky அப்படிங்கிறவர் நல்லவரா கெட்டவரா, அவருடைய கருத்து என்ன, இதெல்லாம் ரெண்டாவது விஷயம். ஆனால் உக்ரைன் அப்படிங்கிற ஒட்டுமொத்த நாட்டுடைய ரெப்ரசன்டேட்டிவாக அமெரிக்காவுக்கு அவர் வந்து அந்த நாட்டுடைய அதிபரை பார்க்க வந்திருக்கார். அவருக்கான சரியான மரியாதைங்கிறது கொடுக்கப்பட்டிருக்கணும். ஆனால் அங்கே அது கொடுக்கப்படலை. ஒட்டுமொத்த யுக்ரைன் மக்களையே அவமானப்படுத்துகிற மாதிரி தான் அமெரிக்கா அதில் நடந்துக்கிட்டாங்கன்னா பச்சையாகவே தெரியுது.
உக்ரைன் அதிபர் இப்படி பண்ணாங்கல்ல, இதே மாதிரி தான் அதிகமான அளவுக்கு பணம்ங்கிறது இஸ்ரேல் பாலஸ்தீன் வாரில் இஸ்ரேலுக்காக அமெரிக்கா செலவு பண்ணிக்கிட்டே இருக்காங்க. ஆனால் இப்போ வரைக்கும் இஸ்ரேலை கூப்பிட்டு இந்த மாதிரி அமெரிக்கா பேசினதே இல்லை. தொடர்ந்து இஸ்ரேல் பக்கம்தான் கம்ப்ளீட்டாக அவங்களுடைய சப்போர்ட்டுங்கிறதே இருக்குது. ஜோ பைடனுடைய ஆட்சியில் பாலஸ்தீனில் இருக்கக்கூடிய காசா பகுதியில் இஸ்ரேலி எக்ஸ்ட்ரீமிஸ்ட்லாம் அங்கே இருக்கக்கூடிய பாலஸ்தீன மக்களை கொடுமைப்படுத்தினாங்க அப்படிங்கிற ரிப்போர்ட்டுங்கிறது வந்தப்போ அந்த பகுதியில் பயங்கரமான தடைகளை ஜோ பைடன் வந்து உருவாக்கி வச்சுருந்தார். நிறைய விஷயங்களுக்கு தடை விதிச்சிருந்தார். ஆனால் Donald Trump பதவிக்கு வந்ததுக்கப்புறமா அந்த தடைங்கிறது செல்லாது, அந்த தடையை நான் நீக்கிறேன் அப்படின்னு சொல்லி அனௌன்ஸ் பண்ணார். அது போக இன்னும் இஸ்ரேலுக்கு இன்னும் எப்படிலாம் பெனிஃபிட் பண்ணலாம் அப்படிங்கிறதுக்கான பிளான்ஸை வகுக்கிறோம் அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்கார். இப்படி இஸ்ரேலுக்கு ஒரு வகையிலையும் உக்ரைனுக்கு ஒரு வகையிலையும் அவருடைய நியாயம் அப்படிங்கிறது இருக்குது. இப்படி கண்டினியூஸாக ஏகப்பட்ட அதிரடிகள் பண்ணுறேன்னு சொல்லி குளறுபடிகள் பண்ணிக்கிட்டு இருக்கார் Donald Trump. அது எந்த வகையில் போக போகுது, அதோடைய தாக்கங்கிறது எப்படி பெனிஃபிட்டாக இருக்க போகுதா இல்லை பயங்கரமான ஒரு கயாஸை வந்து உலகளவில் உருவாக்க போகுதா அப்படிங்கிறத போக போக தான் பார்க்க முடியும். இன்னும் அவருடைய கவர்மெண்ட்டுங்கிறது ஃபுல் கண்ட்ரோலில் வந்து எடுத்துக்கல. அது எடுத்துக்க ஆரம்பித்ததுக்கப்புறமா தான் முழுமையாக இதுக்கான புரிதல் அப்படிங்கிறது நமக்கு கிடைக்கும். இன்றைக்கி வரைக்கும் அவர் எடுத்திருக்கக்கூடிய பல முடிவுகள் எல்லாமே பாராளுமன்றத்தில், அதாவது அமெரிக்க பாராளுமன்றத்தில் தோற்று போயிடும். ஏன்னா அவர் எடுத்திருக்கிற பல டிசிஷன்ஸ்க்கு வந்து அங்கே வந்து அப்ரூவல் கிடைக்கணும், அது கிடைக்காது, நாங்கள் இருக்கோம் அப்படின்னு சொல்லி எதிர்கட்சிகள்லாம் பேசிக்கிட்டு இருக்காங்க. ஒருவேளை அது நடக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. வெயிட் பண்ணி பார்த்தா தான் தெரியும். சரி, okay, big boss Zelensky Trump மீட்டிங்கில் நடந்தது என்ன, ட்ரம்ப் செஞ்சிருக்கக்கூடிய அட்ராசிட்டிஸ் என்ன, நல்லது என்ன அப்படிங்கிறத பற்றின ஒரு தெளிவான புரிதல்ங்கிறது உங்களுக்கு இப்போ கிடச்சிருக்கும்னு நம்புகிறேன். அதே சமயத்தில் உங்களுக்கு நல்லா இங்கிலீஷ் கற்று தரக்கூடிய ஒரு இங்கிலீஷ் டீச்சர் வந்து உங்கள் சட்டப்பைக்குள்ளேயே இருந்தால் நல்லா இருக்குமே அப்படின்னு யோசிக்கிறீங்கன்னா கண்டிப்பாக டிஸ்கிரிப்ஷனில் இருக்கக்கூடிய லிங்கை கிளிக் பண்ணி Supernova AI spoken English கோர்ஸில் ஜாயின் பண்ணுங்கள். உங்களுக்கு கண்டிப்பாக ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள்.